அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
நஹ்மதுல்லாஹல் அஸீம் வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வ அலா ஷேஹி வ சனதி வ சய்யதி வ முர்ஷிதி ஷுஹூதி ஷா ஃபைஸி தாமல்லாஹு ஃபைஸானஹு லி ஹாஸத்தன் வ லிஜமீஇல் முஸ்லிமீன அஜ்மஈன். அம்மா பஅத். அல்லாஹ்வின் மாபெரும் அருளை கொண்டு தஅலீமுல் முதஅல்லிம் தரீகத் தஅல்லும், கற்கக்கூடிய முறையை, கல்வியை கற்கக்கூடிய முறையை கற்றுக் கொடுப்பது, மாணவனுக்கு கற்றுக் கொடுப்பது அப்படின்ற கிதாபில் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். கடைசியாக எந்த இல்ம கற்பது எவ்வளவு முக்கியமானதுன்றதை பார்த்தோம். இப்போ ஒரு மாணவனுக்கு எதுவெல்லாம் அவசியம் அப்படின்றத எழுதுறாங்க. பதினைந்தாவது பக்கத்தில் ரெண்டாவது பேராகிராஃப் பாருங்களேன். ஃப எனவே எம்பகை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எம்பகை லி குல்லி முஸ்லிமின், மாணவனுக்குன்னு இல்லை, என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாயமாகும். எம்பகை கட்டாயமாகும், லிகுல்லி முஸ்லிமின் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாயமாகும், ஐ யஷ்தகில ஈடுபடுவது, ஃபி ஜமீஇ அவகாத்திஹி அவனுடைய அனைத்து நேரங்களிலேயும், அவனுடைய அனைத்து நேரங்களிலேயும் ஈடுபடுவது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாயமாகும். பி ஜிக்ரில்லாஹி தஆலா அல்லாஹ்வை நினைவு கூறுவதை கொண்டும், துஆஇ துஆவை கொண்டும், வத்ததர்ருஇ அல்லாஹ்வின் முன்னால் பணிவதை கொண்டும், வகிராஅத்தில் குர்ஆனி குர்ஆனை ஓதுவதை கொண்டும், வஸதகாத்தி தாஃபிஅத்தி லில் பலாஇ சோதனைகளை தடுக்கக்கூடிய தான தர்மங்களை கொண்டும் அனைத்து நேரங்களிலேயும் ஈடுபடுவது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாயமாகும். இந்த ஒவ்வொரு வாவினுடைய அத்துஃபை கொண்டு போய் எங்க வைக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம்?
அவசியம் தெரியும்.
திக்ர்ல வைக்கணும். பித்துஆஇ பித்தலர்ருஇ பிகிராத்தில் குர்ஆனி பிசதகாத்தில் அப்படி வரும் எல்லாமே. அந்த பீல வைக்கணும். பீல வச்சாதான் ஒவ்வொன்றும் என்னவாகும், அங்கே போய் மீளும். ஃபி ஜமீ அவ்காத்திஹி பிசிக்ரில்லா, அவனுடைய அனைத்து நேரங்களிலும் திக்ரிலேயும் ஈடுபடணும், துவாவிலேயும் அவனுடைய அனைத்து நேரங்களிலும் ஈடுபடணும், தலர்ருவிலேயும் அவன் அனைத்து அவனுடைய அனைத்து நேரங்களில் தான் நம்மளுக்கு தேவைப்படுது. அப்போ எங்கே வைக்கணும்? அந்த பி ஜர்ரு செய்யணுமா இல்லையா? அப்போ திக்ரில் வச்சா பி மீண்டு வரும். இப்போ என்ன சொல்கிறாங்க, அவனுடைய ஒட்டுமொத்த நேரங்கள்லையும் அவன் இந்த மாதிரி காரியங்களை ஈடுபடணும். இந்த மாதிரி காரியங்களில் அல்லாஹ்வை நினைவு கூறுவதில், திக்ரு செய்கிறதுல, துஆ செய்கிறதுல, குர்ஆன் ஓதுறதுல, தான தர்மங்கள், தஃபஅனா தடுத்தான், சதகாத்தில் தாஃபிஅத்னா தடுக்கக்கூடிய தான தர்மங்கள். எதை தடுக்கக்கூடிய தான தர்மங்கள்? லில் பலாயி சோதனைகளை, சோதனைகளை தடுக்கக்கூடிய தான தர்மங்கள். தஃபஅனா தடுத்தான், தாஃபியத்னா தடுக்கக்கூடிய, சோதனைகளை தடுக்கக்கூடிய தான தர்மங்கள். இது அனைத்தை கொண்டும் அவன் என்ன செய்ய வேண்டும்? அவனுடைய ஒட்டுமொத்த நேரங்களிலேயும் ஈடுபட வேண்டும். ஒரு மனிதனால் எல்லா நேரங்களிலேயும் இதிலே ஈடுபட முடியுமா? திக்ருல துவாவுல, எல்லா நேர நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் ஈடுபட முடியுமா?
திக்ர்.
நைட்டு தூங்கும்போது
ம்.
நைட்டு தூங்கும்போது எப்படி திக்ரு செய்வான் ஒரு மனுஷன்?
செஞ்சுட்டு தூங்கிட்டா.
ஹதீஸ்ல வருது, ஒரு அடியான் எந்த நிலையிலே தூங்குகின்றானோ அதே நிலையிலே தான் எழுப்பப்படுவான். ஹதீஸ்ல வருது, குல்லு அபுதீன் அலாமா மாத்த அலி யுபாசு குல்லு அபுதீன் அலாமா மாத்த அலி. மறுமை நாளிலே ஒவ்வொரு அடியானும் எழுப்பப்படுவான் அவன் எதன் மீது மரணிக்கின்றானோ அந்த ஒன்றின் மீது. ஒருத்தவன் குர்ஆன் ஓதிக்கிட்டே வஃபாத்தாயினான்னு வைங்க, அவன் நாளை மறுமையில அல்லாஹ் அவனை எழுப்பி எழுப்புவான், அவன் குர்ஆன் ஓதிக்கிட்டே எழுப்பப்படுவான். அல்லாஹ் அக்பர், எவ்வளோ பெரிய பாக்கியம். ஒருத்தர் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், அப்படியே வஃபாத் ஆயிட்டான். அல்லாஹ் நாளை மறுமையில அவனை திக்ரு செஞ்சுக்கிட்டே அல்லாஹ் அவனை எழுப்புவான். இந்த ஒட்டுமொத்த கோடிக்கணக்கான பல கோடி கோடிக்கணக்கான ஒட்டுமொத்த மனித செஞ்சாலங்களுக்கு முன்னால், மனித படைப்புக்கு முன்னால் அவன் நல்லா திக்ரு செஞ்சுக்கிட்டே அவன் எந்திரிக்கிற மாதிரி எல்லாம் எழுப்புவான். ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க ஆயங்குடியில ஜமாலிஷா சர்க்காரினுடைய மகனார், நாங்கள் ரமதான் நாங்கள் ரமதானில் இருந்தோம், நோம்புடைய டைம் சில்லா இருந்தோம் சர்க்கார்கிட்ட புறவாச்சேரியில் இருக்கும் பொழுது செய்தி வந்துச்சு அவங்க வஃபாத் ஆகிட்டாங்கன்னு சொல்லி. எப்படி வஃபாத் ஆகிட்டாங்கன்னா அதான் ஆச்சரியம். இஷானா தொழுதுட்டு ஔராதனா ஓதிட்டு, ஔராது இப்படி திருப்பி முசல்லா அவங்க இமாம் இமாமத் பண்ணியிருக்கிறாங்க. இஷா தொழு தராவி தொழுதுட்டு துவாலாம் ஓதிட்டு ஔராது ஓதிருக்காங்க. நைட் ஷேவ் கொடுத்து ஔராது இருக்கும்ல, மூவாயிரம் அல்லா அல்லா இரநூத்தம்பது செலவாத்து நூற்றி இருபத்தஞ்சி சேவ் பார். ஜமாலி சர்க்காரனுடைய மகனார், எதனாவது ரெண்டாவதா மூணாவதான்னு தெரில. அவங்க அவங்க உட்காந்து திக்ரு செஞ்சுட்டு இதை இதுதான் கிபிலான்னு வைங்களேன், அதாவது இதுதான் கிபிலான்னு வைங்க, இதுதான் கிபிலான்னு வைங்களேன், இப்படி உட்காந்து திக்ரு செய்கிறாங்க. திக்ரு செஞ்சுட்டு கிபிலாவை முன்னோக்கிட்டு அப்படியே படுத்துட்டாங்க. வஃபாத் ஆயிட்டான். திக்ரு செஞ்சுக்கிட்டே வஃபாத். எவ்வளோ பெரிய பாக்கியம், எவ்வளோ பெரிய பாக்கியம். அல்லாவிற்கு பிடித்த நிலையில், அதான் ஃபதுஹுலி ஃபி இபாத் இலா ரப்பிக்கு ராதியத்தம் மர்தியா, இதுதான் அல்லாஹுவால் பொருந்தி கொள்ளப்பட்ட, அல்லாஹுவை பொருந்தி கொண்ட நிலையிலே திரும்புவது இதுதான். சில பேர் பாவம் செய்த நிலையில மரணிக்கிறாங்க, தியேட்டருக்கு போயிட்டு வர வழியில ஆக்சிடென்ட் ஆயிருது. அல்லாஹ்வினுடைய லானத் அவன் மீது இருக்கும் நிலையிலே மரணம் வந்து விட்டால் என்ன செய்வது? போன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், அல்லாஹ்வுக்கு துரோகம் செஞ்சிருக்கிறான். இந்த நிலையில அவனுக்கு மௌத்து வந்துருச்சுன்னா, டிவி பார்த்துட்டு இருக்கும்போது மர மௌத்து வந்துருச்சுன்னா, யாருக்கு எப்ப என்ன வரும்னு யாருக்கு தெரியும்? யாருக்கு மௌத்து வரும்னு எப்ப யாருக்கு என்ன தெரியும்? எப்ப வேணா என்ன ஆகலாம், மௌத்து வரலாம்ல. அதனாலதான் அவங்களுடைய அனைத்து நேரங்கள்லையுமே நீங்க திக்ரு துவால ஈடுபடுங்கன்னு சொல்றாங்க. இல்லை எல்லா நேரத்திலையும் சரி, பெருமானார் எந்த அளவு நம்ம துவா கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஹத்தா மனைவியோடு இருக்கும் பொழுதும், மனைவியை பார்க்கும்போது, மத மனைவியை முதல் சந்திப்பு சந்திக்கும் பொழுது ஒரு துவா ஓதணுமா, நெற்றில கை வச்சு அல்லாஹும்ம ஜன்னிபி ஷைத்தான் அவ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரிஹா வ ஹைரி மா ஜபில்தா ஜபில்தஹா அலைஹா. யா அல்லாஹ், இந்த பெண்ணினுடைய நலவையும் இந்த பெண்ணின் மீது வெளியாகக்கூடிய நலவுகளையும் நான் உன்னிடத்திலே கேட்கிறேன். நஊது பிக மின் ஷர்ரிஹா, இந்த பெண்ணினுடைய தீங்கை விட்டும் இந்த பெண்ணிலிருந்து வெளியாகக்கூடிய தீங்கை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன். இது முதல் சந்திப்பு. கணவன் மனைவி ஒன்று சேரும் பொழுது ரசூலுல்லாஹ் துவா கொடுத்துருக்காங்க. யா அல்லாஹ், ஷைத்தானை எங்களை விட்டும் எங்களுடைய சந்ததிகளை விட்டும் நீ தூரமாக்கிரு. ஜன்னபி ஷைத்தான அவ ஜன்னபி ஷைத்தான் மா ரஸக்தனா. யா அல்லாஹ், எங்களை விட்டும் எங்களுக்கு நீ எதை கொடுக்க போறியோ அந்த குழந்தையை விட்டும் நீ என்ன பண்ணிரு, ஷைத்தானை தூரமாக்கிருன்னு. எந்த அளவுக்கு ஒரு மனிதன் அல்லாஹ்வை அந்த நேரத்துல ஞாபகம் செய்ய முடியுமானா முடியாது. அந்த மாதிரி ஒரு நேரம் அது, கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய நேரம். அப்ப கூட ரசூலா என்ன பண்ணாங்க, இந்த துவா ஓதணும்னு சொன்னாங்க. இப்படி துவா ஓதுறதுனால என்ன பலன் கிடைக்கும்? பிறக்கிற பிறந்த அவுலியாவா இருக்கும், ஸ்ரீதேவியா இருக்கும். நீங்க யாரும் அந்த இப்படி ஒரு துவா இருக்குன்னே யாரையும் நிறைய முஸ்லிம்களுக்கு தெரிய மாட்டேங்குதே. சும்மா இருங்க அஜித், அப்பனா போய் துவா ஓதிட்டு இருப்பாங்க யாராச்சும். என்ன நடக்கும்போது என்ன துவா அப்ப போய் ஓதுவாங்க. நீங்க விவரம் இல்லாம பேசாதீங்க அஜித்து, விவரம் இல்லாம விவரம் இல்லாம பேசாதீங்க அஜித்து அப்படின்றவாங்க. அப்ப போய் யாராச்சும் துவா ஓதுவாங்களா? நீங்க இருந்தா பள்ளியாசல இருக்கும்போது சொல்லுங்க, முசல்லா விரிச்சு இருக்கும்போது சொல்லுங்க, துவா செய்யலாம், தொழுகலாம். வீட்டுல இருக்கும்போது சும்மா அதெல்லாம் பேசாதீங்க அஜித்து அப்படின்றாங்க. ரசூல்லா கத்துக் கொடுத்த துவா. இன்னைக்கு அவன் துவா ஓதாம கல்யாண மனைவியோட ஒண்ணு சேர்வதாலதான் பிறக்கிற குழந்தை சைத்தாமான சைத்தானா பிறகுது, மூதேவியா பிறகுது, முடிச்சவிக்கையா பிறகுது. எந்த குழந்தை அந்த துவா ஓதி ஒன்று சேர்ந்து பிறந்ததோ அந்த குழந்தை நிச்சயமாக சத்தியமாக அந்த குழந்தையின் மீது ஷைத்தானினுடைய தீண்டல்கள், ஷைத்தானுடைய தூண்டல்கள் இருக்காது. அப்ப யாருடைய தூண்டல் இருக்கும்? அல்லாஹ் தான் கூட இருப்பான் அந்த குழந்தை கூட, வலியுல்லாவா தான் இருக்கும் அந்த புள்ள, சீதேவியா இருக்கும், அல்லாஹ்வினுடைய நேசரா இருக்கும் அந்த குழந்தை. அப்போ எல்லா நேரங்கள்லயுமே பாத்ரூம் போகும்போது, பாத்ரூம் உள்ள போகும்போது, வெளியே வரும்போது, எதுல ரசூல்லா துவா கத்துக் கொடுக்கல? எதுல ரசூல்லா துவா கத்துக் கொடுக்கல? என்ன காலைல எந்திரிச்சது நைட்டு தூங்குற வரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் துவா. நீ நின்றா துவா, உக்காந்தா துவா, படுத்தா துவா, படிக்கட்டுல ஏறுனா துவா, படிக்கட்டுல இறங்குனா துவா, புதுசா ஒருத்தவங்களை பார்த்தா துவா, புதுசா ஒருத்தவங்களை பார்த்தா துவா, ஒருத்தவங்கள ஒரு ஊருக்கு போனா துவா, ஒரு ஊருக்கு போக போறோம்னா துவா, ஒரு ஊர்ல இருந்து இறங்கின உடனே துவா, கண்ணாடியை பார்த்தா துவா, கடை தெருவுக்கு போனா துவா, ஆச்சரியமானவனை பார்த்தா துவா, மகிழ்வான செய்தியை கேட்டா ஒரு துவா, மழை பெய்தால் துவா, சூரிய கிரகணம் ஏற்பட்டால் துவா, சந்திர கிரகணம் ஏற்பட்டால் ஒரு துவா. இதுக்குதான் துவா இல்லை. புது ட்ரெஸ் போட்டா ஒரு துவா, டெய்லி ட்ரெஸ் மாட்டும் போது ஒரு துவா. ம் இதுலதான் துவா இல்லைன்ற. எல்லாம் வியாபாரத்துல, வியாபாரம் செய்யும் போது, வியாபாரம் நம்ம கடை தெருவுக்கு போகும்போது, மார்க்கெட்டுக்கு போகும்போது எல்லாத்துக்குமே ரசூல் என்ன கற்றுக் கொடுத்துருக்காங்க தம்பி? துவா கற்றுக் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு கணவனும் மனைவியும் ஒன்று சேரும் பொழுதும் துவா, இதுலையும் இருக்கு. இதுலையுமே துவா இல்லாம இல்லை. துவா துவா துவா. பெருமானுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலையுமே துவா துவா தான். அந்த துவான நம்மளுக்கு எதை காட்டுது? எதை காட்டுது? பெருமானார் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் சிமிட்டும் வினாடி கூட அல்லாஹுவை மறக்கவில்லை, அல்லாஹுவை மறக்கவில்லை என்பதை காட்டுகின்றது. அதனுடைய வெளிப்பாடு தான் துவா. இன்னைக்கு துவாவை அல்லாஹ்வை மறந்து ஓதுனாங்க நிறைய பேர். பெருமானார் எந்த துவாவையும் அல்லாஹ்வை மறந்து ஓதல. பெருமானுடைய கல்பு கல்பும் நாவும் ஒன்று சேர துவா ஓதுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய நாவு மட்டும் துவா ஓதுது, கல்பு துவா ஓத மாட்டோம். தும்முனா அதுக்கு ஒரு துவா, ஆன்னு கொட்டாய் விடுறோம். அப்ப என்ன ஓதணும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அதுக்கு ஒரு துவா. தும்முறதை கேட்டா ஒரு துவா, அதுக்கு இவர் திரும்ப ஒரு துவா. அல்ஹம்துலில்லாஹ் நான் தும்பிட்டேன், என்ன சொல்லணும் இதுல இருக்கிறவங்க? அதை கேட்டவரு யஹ்தீகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹ் பாலகும். இவரு என்ன இது? எல்லாத்துக்கும் துவா. ஒரு மருந்து சாப்பிடும்போது ஒரு துவா. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். எல்லாத்தையுமே ரசூல் என்ன கத்து கொடுத்துட்டாங்க? துவா கத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த துவாவினுடைய வெளிப்பாடு தான் என்னது? அர்த்தம் விளங்கி அந்த துவா அர்த்தம் விளங்கி ஓதணும், அதுதான் முக்கியம். சும்மா அரபி மட்டும் ஓதுறதுல பிரயோஜனமே கிடையாது. சும்மா அரபி மட்டும் ஓதுறது எப்படின்னு சொன்னா, ஆஹ் சர்க்கார் உதாரணம் சொல்லுவாங்க. ஒரு கிளி இருந்துச்சான், கிளிக்கு பேச கற்றுக் கொடுத்தா பேசும். எல்லா வார்த்தைகளும் பேசாது. நம்ம எதை சொல்லி சொல்லி தரோமோ எதை பழக்கிறோமோ அதை மட்டும் பேசும். உதாரணமா ஆஹ் தம்பி தம்பின்னு ஒரு கிளிக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னு வைங்களேன், அதை மட்டும் சொல்லிக்கிட்டே கிடக்கும். வேணாம் வேணான்ற வேடை சொல்லி கொடுத்துட்டோம், அவ அந்த கிளி பொழுதனைக்கும் எப்ப பார்த்தாலுக்கும் ஏ பேசுனா வேணாம் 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 அப்படின்னு கத்தும் அந்த கிளி. நம்ம என்ன சொல்லி தரோமோ அதை கத்தும். அப்போ அங்க அந்த கிளி வளர்க்குற ஆளு அந்த கிளிக்கு ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்தானா, ஜரீன் செஷக் ஜரீன் செஷக் அப்படின்னா சந்தேகமின்றி உண்மைன்னு அர்த்தம். சந்தேகமின்றி உண்மை, சத்தியமா நிச்சயமா உண்மை. அந்த வார்த்தையை சொல்லி கொடுத்தா நல்லா சூப்பரா சொல்லி நல்லா சொல்லி கொடுத்து கிளி கை தட்டினா பேச ஜரீன் செஷக் ஜரீன் செஷக் அப்படின்னு அது அது குரல் அழகா சொல்லும். நமக்கு அந்த குரல் நமக்கு தொண்டைக்கு வரல, சும்மா சொல்லாட்டு சொல்லி காட்டு அப்படி சொல்லும் அழகா ஜரீன் செஷக்குன்னு சொல்லி. அந்த கிளி எடுத்துட்டு போய் ராஜா கிட்ட காட்டுறான். அந்த கிளி வளர்த்துறான். ராஜா சூப்பரா பேசும் ராஜா, இந்த கிளி அற்புதமா பேசும் ராஜா, செம்மையா பேசும். உண்மையுமே வாப்பா, நீங்க வேணா பாருங்களேன், கிளிய, இந்த ராஜா மாதிரி ஒரு சூப்பரான ராஜா இந்த அகில உலகத்துல யாருமே இல்ல இல்ல. ஜரீன் ஜஷக் ஜரீன் ஜஷக் அப்படின்னு சொல்லி. நம்ம ராஜா ஒரு பெரிய கொடை வள்ளல் தானே, எதுக்காக? காசை வாங்குறதுக்காக அப்படின்னு சொல்லி. ஆ ஜரீன் ஜஷக் ஜரீன் ஜஷக், சந்தேகமின்றி உண்மை, சந்தேகமின்றி உண்மை. நம்ம ராஜா அன்பிலும் அன்பிலும் அன்பானவர், மென்மையிலும் மென்மையானவர் தானே. ஜரீன் ஜஷக் ஜரீன் ஜஷக் அப்படின்னு அந்த கிளி சொல்லுது. அப்பா என்ன கிளி சூப்பரா பேசுது அப்படின்னு, சூப்பரா பேசுதுப்பா. காசை கொடுத்து வாங்கிட்டாரு ராஜா, பல லட்சங்கள் கொடுத்து வாங்கிட்டாரு அந்த கிளிய. மந்திரி வராரு. மந்திரி கிட்ட, மந்திரியே சூப்பரான கிளி நம்மள்ட்ட இருக்கு தெரியுமா? என்ன ராஜா சொல்றீங்க? என்ன மாதிரி கிளி ராஜா? சூப்பரா பேசும், செம்மையா பேசும், பாக்குறீங்களா கிளி? நான் தானே இந்த நாட்டுக்கு ராஜா. ஜரீன் ஜஷக் ஜரீன் ஜஷக் அப்படின்னு. என்னைய மாதிரி கொடைவள்ளல் இல்ல இல்ல ஜரீன் ஜஷக். அப்ப மந்திரி பாக்குறாரு, இதை எவனோ தலையில உலக அரசு போயிருக்கான், ராஜா தலையில தக்காளி சட்னி எவனோ அரசு போயிருக்கான்னு முடிவு பண்ணிட்டார். இப்ப ராஜா நில்லுங்க, இவர் இவரை மாதிரி மோசமானவர் இந்த உலகத்திலே இருக்க முடியாதுல. ஜரீன் ஜஷக் ஜரீன் ஜஷக், இவரை மாதிரி அயோக்கிய பையன் இந்த உலகத்திலே இருக்க முடியாதுல. சரி ராஜா பாக்குறாரு, ஆஹா என்னடா என்ன சொன்னாலும் அதான் சொல்லும் போல, என்ன சொன்னாலும் ஜரீன் ஜஷக் தான் இது வாயில வரும் போலன்னு சொல்லி கடைசி நம்மளை ஏமாத்திட்டானேன்னு சொல்லி ராஜா வருத்தப்பட்டாராம். இன்னைக்கு நம்ம துவா ஜரீன் ஜஷக் மாதிரி தான் இருக்கு. நம்ம துவா எப்படி இருக்கு? ஜரீன் ஜஷக். அல்ஹம்துலில்லாஹி ஹியானா பாதம் மாதனா வெளியின் நிமிஷம். என்னடா அர்த்தம் இதுக்கு? சும்மா நீ தட்டி விட்டா சொல்ற மாதிரி சாப்பிடும்போது பிஸ்மில்லா வல வல. என்ன அர்த்தம்? உன்ட்ட என்ன ஹால் இருந்துச்சு, என்ன உணர்வு இருந்துச்சு உனக்கு அதை சொல்லும் பொழுது? சுப்ஹானல்லதி சக்கரனா தாமா. ஏய் சொல்லு துவா ஓது அப்படின்னு தட்டினோன்னா அந்த புள்ள அந்த கிளி மாதிரி சொல்லுது, சுப்ஹானல்லதி சக்கரனா தாமா குணலகும் குரின் என்ன கிளிபுன் அப்படின்னு ஏதோ அந்த துவா செவட்டு மேலே சொல்லுது அந்த புள்ள. ஆ வாப்பா என் கடமையை நிறைவேற்றிட்டேன்னு நினைக்கிறாரு வாப்பா. இந்த துவாவை மட்டுமா ரசூல் அவர் சொன்னாங்க? ரசூல் அந்த துவா எப்படி ஓத ஓதும்படி கற்றுக் கொடுத்தாங்க? அல்லாஹ்வுடைய நிஅமத்தை அனுபவிச்சு அதை ரசிச்சு அல்லாஹ் எப்படி தேவையை பூர்த்தி செய்யறான்றதை பார்த்து சொல்லு துவாவை. பாத்ரூம் போயிட்டு வந்து சும்மா குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஸ்ஹப அன்னியல் அதா வாஃபான் அப்படி ஓதுறது இல்ல துவா. அழுதுகிட்டே ஓதணும். யா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் உனக்கே, அல்லதி நீ எப்படியாப்பட்ட எஜமான் தெரியுமா, அஸ்ஹப அன்னியல் அதா என் வயிற்றிலே நோவினை தரக்கூடிய அந்த கழிவை நீ வெளியாக்கினாய். யாரு செய்ய முடியும் அந்த உதவியை? பாப்பா உமாவனால செய்ய முடியுமா? அண்ணன் தம்பியால செய்ய முடியுமா? எத்தனை பேர் டயாலிஸ் பேஷண்ட் இருக்கிறான் இந்த உலகத்துல, இந்த ஊர்ல? ஒரு ஊருக்கு நூறு பேர் இருக்கிறான் டயாலிஸ் பேஷண்ட். பாத்ரூம் போக முடியாம டீ போட்டு பாத்ரூம் எடுக்கிறாங்க, டீ ஸ்பூன்ல தண்ணி கொடுக்குறாங்க, பீஷா டீ வழியா வெளியே வருது, பாகானாக்கு பேம்பர்ஸ் மாட்டி விட்டுருக்காங்க டூ டாய்லெட்டுக்கு.
அந்த இதை உணர்ந்து ஓதணும். அஸ்ஹப அன்னி அல்லாதா, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஸ்ஹப அன்னி அல்லாதா, என் வயிற்றிலே நோவினை தரக்கூடிய அந்த கழிவை வெளியாக்கினாயே அல்லாஹ், என் வயிற்றிலே நோவினை தரக்கூடிய அந்த கழிவை சலாமத்தாக வெளியாக்கினாய் அல்லாஹ். நான் செய்யக்கூடிய பாவங்களுக்கு எனக்கு அந்த கஷ்டத்தை கொடுத்து என்னுடைய சந்தோஷத்தை நான் இழக்க வச்சு எனக்கு நீ ஒரு துன்பத்தை கொடுத்துருக்கலாமே எஜமானே, எனக்கு ஒரு கஷ்டத்தை நீ கொடுத்துருக்கலாமே அல்லாஹ். அஸ்ஹப அன்னி அல்லாதா அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஸ்ஹப அன்னி அல் அதா, அஸ்ஹப அன்னி அல் அதா. அஸ்ஹபனா என்ன? ரஹபனா சென்றான், அஸ்ஹபனா செல்ல வைத்தான். கஹாசே ஏ மேல சாத் ரகு, என்னுடன் ஐனாக இருந்து என் உடன் இருந்து என் வயிற்றிலே குவத்தை வெளிப்படுத்தி அந்த கழிவை வெளியாக்கினானே என் எஜமான். வ ஆஃபானி, மேலும் எனக்கு ஆரோக்கியம் அளித்தானே. அந்த அல்லாவுக்கு எல்லா புகழும். இப்படி ஓதணும் துவா, இப்படிதான் ரசூல்லா ஓதுனாங்க. இன்னைக்கு எப்படி ஓதுறான்? குர்ஆனை கலந்து வாஃபானி. இதுக்கு பேர் துவாவா? ஏ இதுக்கு பேர் துவாவா? வாகனத்துல ஏறி உட்காரும் பொழுது வெறும் அல்லாஹ் தஆலா துவா, அந்த துவாவை குர்ஆன்ல கத்துக் கொடுக்குறான். அல்லாஹ் குர்ஆன்ல கத்துக் கொடுக்குற துவா சொல்லுங்க பார்க்கலாம்.
சுப்ஹானல்லதி சக்கர் லனா.
ம் அல்லாஹ் குர்ஆன்ல கத்துக் கொடுக்குற துவா இருக்கு.
சுப்ஹானல்லதி.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் வாகனத்தின் மேல் ஏறி உட்கார்ந்தால் ஃபைதஸ்தவைத்தும் அலை, அதன் மீது நீங்கள் நல்லா உட்கார்ந்துட்டீங்க, குதிரை மேலேயோ பைக்லயோ கார்லயோ உட்கார்ந்துட்டீங்க. தகூலு சுப்ஹானல்லதி சஹர் லனா அல்லாஹ் சொல்லல, உடனே இப்படி சொல்லுங்கன்னு சொல்லல. ஃபைதஸ்தவைத்தும் அலை சும்ம தஸ்குரு நிஅமத ரப்பிக்கும், உங்கள் ரப்புடைய நிஅமத்தை அப்படியே நினைச்சு பாருங்க. ஆ மொதா இதை நினைச்சுதான் நீ ரோட்ல நடக்க விட்டுருக்கலாமே அல்லா, ரோட்ல நடக்க விட்டுருக்கலாமே அல்லா, கண்ணியமா ஒரு வாகனத்தின் மேல ஏறி உட்கார வச்சிருக்கிறிய அல்லா, இதனுடைய கண்ட்ரோலை என் கையில கொடுத்திய அல்லா. அல்லாஹ் வசக்கர லக்குமுல், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் சக்கர லக்குமுத் தாப், அந்த ஆயத்து வாகனங்களை குதிரையை ஒட்டகங்களை அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். குர்ஆன் எடுத்துருவாங்க, குதிரைகளை ஒட்டகத்தை அல்லாஹ் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கின்றான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குதிரை அது இஷ்டத்துக்கு அது போச்சுன்னா நம்ம என்ன ஆக முடியும்? இப்ப மதுக்கூர்ல பொறுத்த வரைக்கும் கல்யாணம் ஆச்சுனாங்க மாப்பிள்ளைய குதிரை மேலே ஏறி உட்கார வைக்கிறாங்க. அப்ப நான் ஆனா கொஞ்சம் பயப்படுவேன், அது பாட்டுக்கு மாப்பிள்ளைய எங்கேயா கொண்டு போயிருச்சுன்னா மாப்பிள்ளை என்ன பண்றது? இப்ப நேரத்துக்கு கொஞ்ச நாள் என்ன ஒரு கல்யாணம் நடந்துச்சு, அப்ப கூட ஆஹ் குதிரையில வச்சு மாப்பிள்ளைய கொண்டு வராங்க. அது மதுக்கூரனுடைய பழக்கம். என்ன பழக்கம்? மாப்பிள்ளைய குதிரையில ஏறி உட்கார வச்சு ஆஹ் கூட்டு போவாங்க. கண்ட்ரோல அல்லாஹ் அந்த குதிரை ஓட்டுறவன் கையில கொடுத்ததுனால அது நிக்குது. அல்லாஹ் அந்த குதிரை ஓட்டுறவன் கையில அதனுடைய கண்ட்ரோல கொடுக்கலன்னா என்ன ஆகும்? வச்சுக்கிட்டு ஓடும் குதிரை. மாப்பிள்ளை என்ன பண்ணுவாரு? மாப்பிள்ளை அதோட போயிருவாரு. அது ஆந்திரால போய் நிக்குமோ? இடையில நீ இறங்கணும்னா மூஞ்சி தலையெல்லாம் தெரிஞ்சு போயிடும், உடம்பெல்லாம் தேஞ்சு போயிடும். அல்லாஹ் என்ன பண்ணிருக்கிறான்? அத ஒரு மனிதனுடைய கண்ட்ரோல் அல்லாஹ் கொடுத்துருக்கான். அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இதை நான் உனக்கு வசப்படுத்தி கொடுத்தேன்டா.
அதை நான் உனக்கு வசப்படுத்தி கொடுத்தேன், அதுவா உனக்கு வசமாயிருச்சுன்னு நினைச்சுக்கிட்டியா? அதுவா உனக்கு வசமாயிருச்சு, இதெல்லாம் நான் உனக்கு வசப்படுத்தி கொடுத்தேன், இத நான் உனக்கு வசப்படுத்தி கொடுத்தேன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். வல் ஹைல வல் பிகால வல் ஹமீர லிதர்கபூஹா வஸீனா வயக்லுகு மா லா தஅலமூன். குதிரை, ஒட்டகங்கள், கோவேரி கழுதை, இதிலே நீங்கள் பயணிப்பதற்காக இதை நாம் தான் உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊர்வதற்கு செல்வதற்காக, நீங்கள் நீங்கள் ரொம்ப தூரமான இடத்துக்கு போறதுக்காக நான் தான் இதை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம்னு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற சூரத்து நஹ்ல். எதுக்காக சொல்ல வரேன்? அப்ப அதனுடைய கண்ட்ரோலை நீ கொடுத்தியா அல்லா? இதனுடைய கண்ட்ரோலை என் கையில கொடுத்தியா அல்லா? பைக்கை திருவுறோம், திருவ மாட்டேங்குது. பிரேக் பிடிக்கிறோம், பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. முன்னாடி பஸ் வருது, முன்னாடி லாரி வருது, திருப்புறான் ஸ்டேரிங் அந்த ஹேண்ட்பேர் திருவ திருப்ப மாட்டேங்குது. இப்படியா ஒரு கார் வருது, ஹாரன் அடிக்கிறான், நம்ம இப்படி வளைக்கலாம்னு பார்க்குறோம், வளைய மாட்டேங்குது. நம்ம கண்ட்ரோல் இல்லை பைக்கு, அது பாட்டு அது அப்படியே கெட்டியா நான் இப்படிதான் இருப்பேன் நிற்கிது, ஸ்டெக் ஆகிடுச்சு வண்டி. மூத்து தானே மூத்து தானே நல்லா பாதுகாக்கணும். ஆ அப்ப இதை இதை கண்ட்ரோலை என்கிட்ட கொடுத்து அழகான முறையில போக வச்சியா அல்லா? இதெல்லாம் உணர்ந்துட்டு வதகூலு, இப்ப நீ சொல்லு, சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா, பரிசுத்தமானவன். அல்லதி எப்படியாப்பட்ட பரிசுத்தமானவன் தெரியுமா? எந்த மாதிரி பரிசுத்தமானவன் தெரியுமா எஜமா? சஹ்ஹர லனா ஹாதா, இதை எங்களுக்கு அவன் வசப்படுத்தி கொடுத்தான். அந்த மாதிரி பரிசுத்தமானவன். ஏன் பரிசுத்தமானவன் சொன்னாங்க? நாமெல்லாம் அசுத்தமானவர்கள். ஏன் தெரியுமா? நமக்கு துரோகம் செய்யறவங்களுக்கு நம்ம நல்லது செய்ய மாட்டோம். துரோகம் செய்யறவனுக்கு நல்லது செஞ்சிருவோம். ஏ நல்லது செய்யறவனுக்கே நல்லது செய்ய மனசு வர மாட்டேங்குது நமக்கு. நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணவனுக்கே ஹெல்ப் பண்ண மனசு வர மாட்டேங்குது. இந்த மனிதனுக்கு உதவி செய்யறவனுக்கே உதவி செய்ய மனசு வர மாட்டேங்குது. இதுல துரோ இதுல துரோகம் பண்ணவனுக்கு நல்லது செஞ்சிருவோம், செய்ய மாட்டோம். என் எஜமா எப்படியாப்பட்ட எஜமான் தெரியுமா? என் அல்லாஹ் எப்படியாப்பட்ட எஜமான் தெரியுமா? என் அல்லாஹ் நான் துரோகம் செய்தாலும் எனக்கு இதை வசப்படுத்தி கொடுத்தானே, அந்த மாதிரி பரிசுத்தமானவன் என் எஜமா. அல்லாஹ் துவா கத்து கொடுக்குறான்ப்பா. இப்படி ஓதுறா துவாவை, நீ எப்படி ஓதுற? சுப்ஹான இது பேர் துவாவா? அந்த துவா நீயே வச்சுக்கிட்டு அழு. யார் அந்த துவா? அல்லாஹ் அல்லாஹ் கேட்டான் அந்த துவா ஓதும்படி உன்னை விளங்கி ஓதணும். சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா. சுப்ஹானல்லதி பரிசுத்தமானவன், அல்லது எப்படியாப்பட்டவன்? சஹ்ஹர லனா எங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தான், இதனுடைய கண்ட்ரோலை எங்களிடம் கொடுத்தான். வமா குன்னா லஹு முக்ரினீன், அதனை இயக்கக்கூடியவர்களாக நாங்கள் இல்லை, சுயமாக எங்களால் அதை வசப்படுத்த முடியாது. சஹர நீ வசப்படுத்தி கொடுத்த அல்லா. இந்த ஹால்ல நீங்க எத்தனை பேர் பைக்ல ஏறி உட்காந்து துவா ஓதுறாங்க? இதை கூட சில பேர் ஓதுறது இல்லை. சில பேர் இந்த துவா ஓதுற லிஸ்ட்லயே இல்லை. துவா ஓதுறவங்களும் எத்தனை பேர் இந்த இந்த அர்த்தத்தை விளங்கி ஓதுறாங்க? இந்த ஹாலோட இந்த உணர்வோட எத்தனை பேர் ஓதுறாங்க?
நூறு பேர், நான் நூறு சதவீதத்துல எழுபது சதவீதம் பேர் துவாவே ஓதுறது இல்லை. இருபது சதவீதம் பேரு அரபி மட்டும் ஓதுறாங்க. அரபியில மட்டும் இந்த ஜரீஜ கிளி மாதிரி தட்டி விட்டோன்னே சுவான சகர் நாதாமா குணலகம் முக்ரின் மைனால் இல்லா ரப்பினா நம்மன் கலிபுன் அப்படின்னு ஓதிடுறாங்க. இருபது மிச்சம் இருக்க பத்து தான் என்ன எப்படி இருக்கு, எப்படி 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 இருக்கிறாங்க? அர்த்தத்தை விளங்கி ஓதுறவங்க பத்து சதவீதம் தான். அல்ல அந்த பத்து சதவீதத்துல நம்மளை ஆக்கணும். நாமளும் துவா ஓதுறோம், நிறைய ஓதுறோம், ஆனா அர்த்தம் விளங்காம ஓதுறோம். பிஸ்மில்லான்னு ஆகி அதே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பாரு. ஃபன்துரு இலா ஆசாரி ரஹ்மத்தில்லா. அல்லாஹ் உனக்கு எப்படி ரஹ்மத் செய்யறான் நீ பாக்குறியா? அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் அபஸர் அல்லாஹ் சொல்றான், ஃபல்யன்துரில் இன்சானு இலா தாமிஹி. ஒவ்வொரு மனிதனும் தன் உணவின் பக்கம் பார்க்கட்டும். அல்லாஹ் என்ன சொல்லல? ஃபல் யகுல் பிஸ்மில்லான்னு அல்லாஹ் பிஸ்மில்லா சொல்லுன்னு சொல்லல. மொத்த குர்ஆன்ல எங்கேயுமே சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லுன்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா இப்படி சொல்றான், எப்படி சொல்றான்? உணவு வந்து விட்டால் அந்த உணவை பார், என்னவென்று பார். அன்னா சபபுனல் மா சப்பா. இந்த உணவினுடைய தொடக்கம் என்ன? தண்ணி. அந்த தண்ணியை நான் தான் பூமியில இறக்குனேன். சும்ம ஷகக்னல் அர்த ஷக்கா. அந்த தண்ணீரை பூமியினுள், அந்த பூமியை பிளக்கச் செய்து அந்த தண்ணீரை நான் தான் உள்ளே வாங்கினேன். ஃபம்பத்னா ஃபீஹா ஹப்பா. அதிலே நான் தான் விதைகளை தூவினேன். விவசாயியா தூவினாரு, ராமசாமியும் கோவிந்தசாமியும் குப்புசாமியுமா தூவினாரு. அவனில் இருந்த நான் தான் தூவினேன். அந்த ராமசாமியிலும் அந்த கோவிந்தசாமியிலும் அந்த குப்புசாமியிலும் முதஜல்லியாக மௌஜூதே ஹகீகியா நான் தான் இருந்து தூவினேன். அல்லாஹ் சொல்றான், ஃபம்பத்னா ஃபீஹா ஹப்பா. அதிலே விதைகளை நாம் தான் விதைத்தோம். வஇனப வகல்பா. திராட்சை பழத்தையும் அந்த பழங்களை எல்லாம் நிறைய சொல்றான். வஹதாயிக குல்ப வஃபாகியத வப்பா. நிறைய சொல்றான். இதெல்லாம் நீ தானே அல்ல, இதெல்லாம் இது இதெல்லாம் யோசிச்சுட்டு அப்புறம் பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு சாப்பிடு. இதுக்கு பேர் தான் ஒரிஜினல் பிஸ்மில்லா. டூப்ளிகேட் பிஸ்மில்லா எப்படி தெரியுமா? பிஸ்மில்லா ஆஹ் அப்புறம் அப்புறம் என்ன செய்தி? இதுக்கு பேர் டூப்ளிகேட் பிஸ்மில்லா. ஒரிஜினல் பிஸ்மில்லா அல்லாஹ்வை நினைத்து கொண்ட கல்பால் அல்லாஹ்வை ரசிச்சு சொல்லணும். கல்பால் அல்லாஹ்வை அதுக்கு பேர் தான் ஒரிஜி அது பேர் தான் ஒரிஜினல் பிஸ்மில்லா. இப்ப அல்லாஹ்வை என்ன சொல்றாங்க? ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாயமாகவும் அவனுடைய அனைத்து நேரங்களிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வதும் துஆ ஓதுவதும் பணிவுடன் இருப்பதும் குர்ஆனை ஓதுவதும் அவனுடைய சோதனைகளை தடுக்கக்கூடிய தான தர்மங்களை செய்வதும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கட்டாயமாகும்னு சொல்றாங்க. அல்லாஹ் தாலா சதா சர்வ காலமும் அவனை நினைத்து அவனுடைய சிந்தனையிலேயே இருந்து இந்த துஆக்களை முறைப்படி ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீவு செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.